வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்குறது இப்போ நாட்டு பசு மாடு, அதாவது ஜெர்சி மாசோட ஜெர்சி பசுவோட கலப்பின மாதிரி இருக்கு பாருங்க. இது இருக்கு பாருங்க மாடு. வறட்சியில் எது கிடைக்குதோ சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ வறட்சியாக இருக்குது. அக்டோபர் மாதத்தில் வறட்சி பஞ்சம் அப்படி இருக்குது பாருங்கள். அதாவது ஒரு மாடு வளர்த்தா நல்லா லாபம். ஒரு நாளைக்கு மாடு ஒரு மூணு லிட்டர் பால் கறக்குது, ரெண்டு லிட்டர் பால் கறக்குது, அதே நல்ல பொருளாதாரம் வருமானம் பாருங்கள். ஏச்சியாக இருக்கு பாருங்கள். நாட்டுக்கு அதாவது ஆந்திரா தான் இந்தியாவில் அதிகம் பால் ஏற்றுமதி செய்கிற மாநிலமாக இருக்குது. தென்னிந்தியாவில், இந்தியாவில் உத்தரப்பிரதேசம் அதிகம் பால் உற்பத்தி செய்கிற மாநிலம். தமிழ்நாட்டில் பாருங்கள் எவ்வளோ பொருளாதார பிரச்சனை சூழலில் இருக்குது. நம்ம கால்நடை விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தா நல்லா டெவலப் ஆகும். சைனா மாதிரி இந்தியாவும் டெவலப் ஆகும். அதாவது லெபனான், ஜார்ஜியா, ஹங்கேரி, யூரோப்பில் இருக்கிற நாடெலாம் பால் விவசாயம் பண்ணுறாங்க. நல்லா லாபம் இருக்குது பாருங்கள். மாடு தான் நல்லா பராமரிப்பு இல்லாமல் போயிடுதுங்க. எப்படி இருக்கு பாருங்கள் மாடு. எப்படி இருக்கு பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்க மாடு. இந்த மாதிரி கால்நடை விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நிறைய இன்ஜினியரிங் ஐடி படித்தவங்க கூட சாஃப்ட்வேர் கம்பெனியில் போய் சேர்ந்துட்டு வர்ற காசில் இந்த மாதிரி கால்நடை விவசாயம் பண்ணி மாடெலாம் வளர்த்து நல்லா நல்ல லாபம் பார்க்குறாங்க பாருங்கள். எப்படி அழகாக இருக்கு பாருங்கள் மாடு. வாழ்க விவசாயி, வளர விவசாய பெருங்குடி மக்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism ninety five.